இன்னைக்கு இன்றைய தினம் டிஐஜி varun kumar சாருடைய வழக்கு விசாரணைக்கு வந்தது. seeman தரப்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இடைக்கால தடை பெறப்பட்டுள்ளது என்ற விவரத்தை மாண்புமிகு நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். அந்த விவரத்தை பெற்றுக்கொண்ட ஆனரபிள் கோர்ட் 13/8 அன்று மறு விசாரணைக்காக வாய்தா போடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் எங்கள் தரப்பில் என்கொயரியும் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வேறு என்ன சார்?
சார், டிஐஜியாக இருக்காங்க, அவங்களே வந்து நேரில் ஆஜராகிட்டு இருக்காங்க.
ஆமாம், டிஐஜி
குற்றம் சுமத்தப்பட்டவர் விலக்கு வாங்கியிருக்காரு.
அதான் அதாவது நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்துவிட்டு ஒரு வாய்தா தவறாமல் நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய பணியை தலையாய கடமையாக திரு varun kumar IPS அவர்கள் செய்து வருகிறார்கள். ஆனால் நான் என்மேல் போடாத வழக்கா, நான் பார்க்காத வழக்கா, என்மேல் 138 வழக்கு உள்ளது என்று வீரவசனம் பேசக்கூடிய திரு seeman என்ன காரணத்திற்காக உயர்நீதிமன்றம் பின்பு போய் ஒளிந்து கொள்கிறார் என்று தெரியவில்லை. உயர்நீதிமன்றத்தில் தடையாணையை பெற வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவருடைய உரிமையாக இருந்தாலும் தடையாணையை பெற வேண்டும் என்று சட்ட வழிகள் சொன்னாலும் இதை அவதூறாக பேசுவதற்கு முன்பாக இதை யோசிக்க வேண்டும். எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதாரங்களை மாண்புமிகு நீதிமன்றத்தில் நாங்கள் தாக்கல் செய்துள்ளோம். வருண் உரப்புலிக்காரர், எங்கள் ஊருக்காரர், அவருடைய ஆட்டம் மிகவும் அதிகம். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் பெயரை சொல்லி அந்த சமுதாயத்திற்கு இவர் எதிரானவர், பிறப்பு வெறுப்பு அப்படியெல்லாம் பேசி அதை ஆவணமாக சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் ஆனரபிள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கோம். இந்த வார்த்தைகளை seeman பேசினாரா பேசலையா அப்படிங்கிறத அவர் சொல்லாமல், நான் எந்த வழக்காக இருந்தாலும் சந்தித்து கொள்வேன் என்று வீரமாக பேசிவிட்டு உயர்நீதிமன்றத்தில் தடையாணை பெற வேண்டிய அவசியம் என்ன? அதை தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் பேசினீங்களா இல்லையா? ஒரே வரி பேசிட்டு நீங்கள் இப்போ போய் தடையாணை வாங்கியிருக்கீங்க. அதை சட்டப்படி நாங்கள் என்ன இங்கே பிரேமா பேசி இருந்துச்சு, விசாரணை நீதிமன்றத்தில் நாங்கள் என்ன விசாரணையை வைத்தோம், எந்த விசாரணையின் அடிப்படையில் இந்த வழக்கு விசாரணைக்கு பிரேமா பேஸ் இருக்கிறது என்று மாண்புமிகு 4வது குற்றவியல் நீதிமன்றம் கருதியதோ அதனை நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வைக்க இருக்கிறோம். அதனை அடுத்து உயர்நீதிமன்றம் பிறப்பிக்கின்ற உத்தரவை அடுத்து செயல்பட தயாராக இருக்கிறோம்.
இந்த வழக்கு அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் சார்?
நகர்வு இடைக்கால யாருக்கு வேணாலும் ஒரு நீதிமன்றத்திற்கு, உயர் நீதிமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு தடையாணையோ அவர்களுக்கு ஒரு வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு பரிகாரத்தை வழங்கக்கூடிய ஒரு கடமையை பெற்றது நீதிமன்றம். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கீழமை நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விசாரணையை பர்மனண்டாக, அதாவது அதை தள்ளுபடி செய்யவில்லை, இடைக்கால தடைதானே தவிர இது கண்டிப்பாக குற்றத்தை முன் seeman அவர்கள் நிறுத்தப்படுவார். அவருக்கு கண்டிப்பாக தண்டனை பெற்றுத்தரப்படும்.
ஓகேண்ணா.